என்னோட பேர் வந்து பேர் மதியரசி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளை கருணை இல்லம் வச்சு நடத்தணும் என்னோட ஆசை. அதை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமன்றி யாரும் இல்லை. தந்தை இல்லை தாயும் இல்லை தெய்வமன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. சின்ன சின்ன பூக்கள் சிந்திய வேளை அன்பு என்னும் நூலில் ஆக்கிய மாலை. பாதம் செல்லும் பாதை காற்றிடும் தலைவா என் தலைவா, குணமுள்ள பேரை காற்றிடும் இறைவா என் இறைவா. ஜீவன் யாவும் உண்டு இங்கு யாவும் சொந்தமே, ஜீவன் யாவும் உண்டு இங்கு யாவும் சொந்தமே. இதுதான் இயற்கை தந்த பாச பந்தமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. நன்றி.